அனைவருக்கும் வணக்கம். முற்றிய தேங்காயுடனே வெற்றிலை பாக்கு வைத்து முருகன் உனை பூஜித்தோம் உச்சமை நோக்கு. முற்றிய தேங்காயுடனே வெற்றிலை பாக்கு வைத்து முருகன் உனை பூஜித்தோம் உச்சமை நோக்கு. கற்றுக் கொடுத்தாய் தந்தைக்கு மந்திரத்தை, கற்றுக் கொடுத்தாய் தந்தைக்கு மந்திரத்தை, கயமையகற்றி உயர வைப்பாய் உலகின் தரத்தை, கயமையகற்றி உயர வைப்பாய் உலகின் தரத்தை. முற்றிய தேங்காயுடனே வெற்றிலை பாக்கு வைத்து முருகன் உனை பூஜித்தோம் உச்சமை நோக்கு. குற்றம் செய்த அசுரர்களை செய்தாய் சம்ஹாரம், குமரனே யாம் உனக்கு செய்வோம் அலங்காரம். குற்றம் செய்த அசுரர்களை செய்தாய் சம்ஹாரம், குமரனே யாம் உனக்கு செய்வோம் அலங்காரம். கொச்சவன் உன்னால் இறங்கும் எங்கள் மனபாரம், கொச்சவன் முன்னால் இறங்கும் எங்கள் மனபாரம். கோரிக்கை ஈடேறி நன்கு தழைக்கும் வியாபாரம், கோரிக்கை ஈடேறி நன்கு தழைக்கும் வியாபாரம். முற்றிய தேங்காயுடனே வெற்றிலை பாக்கு வைத்து முருகனுனை பூஜித்தோம் உச்சமை நோக்கு. பற்று வைத்தோம் உன் மீது கார்த்திகேயனே, எங்கள் பாவங்களை வெளித்துரத்தும் செங்கல் வராயனே. சுற்றம் எமக்காகி எம்மை காக்கும் தூயனே, சுடரை ஏற்றி இடரை எல்லாம் நீக்கும் நேயனே, நீக்கும் நேயனே. முற்றிய தேங்காயுடனே வெற்றிலை பாக்கு வைத்து முருகன் உனை பூஜித்தோம் உச்சமை நோக்கு. முருகன் உனை பூஜித்தோம் உச்சமை நோக்கு.